வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு நீங்கள் எதிர்பார்த்த என்ன நடந்தது என்பது தொடர்பான இந்த நான் சொல்லிவிட்டான் சுபம் ஒரு பிரச்சனையும் இல்லை விஷயத்துக்கு வருவோம் ஏனென்றால் இன்றைய காலைக்கு இன்றைய காலமே அந்த வழக்கு யாரால் போடப்பட்ட என்றால் ஒரு சட்டத்தரணி ஒருவரால் நான் அந்த வழக்கு விஷயத்தை சொல்றேன் நான் பாராளுமன்றம் நொமினேஷன் தாக்கல் செய்யும் போது அதாவது வந்து வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது நான் ஒரு பப்ளிக் ஆபிசர் பப்ளிக் ஆபிசர் என்று சொல்வது உங்களுக்கு தெரியும் நான் ஒரு என்ன பப்ளிக் ஆபீசர் என்றால் பொதுமக்கள் சேவகன் அப்படியா அவர் கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆகவே கவர்மெண்ட் சர்வெண்டாக எனக்கு அந்த இதுல வந்து அந்த நொமினேஷன் செய்ய முடியறது வந்து எங்களுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது என்ற அடிப்படையில் தான் அந்த வழக்கு போடப்பட்டது அந்த வழக்கு போடப்பட்ட கனகாலம் மூலம் போட்டிருக்கிறேன் அதற்கு பிறகு இன்றைய முதலாவது வழக்கை போடுவார்கள் அதுக்கு பிறகு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம் அதுக்கு பிறகு லிமிடெட் அப்செக்ஷன் ஒன்றை பண்ணுவோம் இந்த வழக்கை போட முடியாது ஏனென்றால் இந்த வழக்குக்கு இந்த வழக்கு பதிவு செய்யும் போது நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த நொமினேஷன் செய்கின்ற போது சுகாதார அமைச்சு என்ஐ சுகாதார அமைச்சில் இருந்து நீக்கி இருக்கிறது பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் என்ன நீக்கி இருக்கிறது அந்த கடிதம் கொடுத்திருக்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஸோ அந்த அந்த வழக்கு அந்த கடிதங்களோட இந்த வழக்குகள் கொடுக்கப்பட்டது அந்த பதில்கள் அமைக்கப்பட்ட போது அவர்கள் மறுபடியும் அண்மைய நாட்கள்ல மறுபடியும் பேப்பர் கட்டிங்ஸை கொண்டு வந்து இருக்கிறார்கள் அந்த வழக்கில் இந்த இவர் வந்து ஒரு அன்குவாலிஃபைடு அதாவது வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை பதிப்ப வகிப்பதற்கு குவாலிஃபிகேஷன் இல்லாத ஒரு ஆள் அந்த குவாலிஃபிகேஷன் தான் உங்களுக்கு தெரியும் இந்த தகமைகள்ல உண்டு தான் அரச பதவியில வந்து நாங்கள் இருக்கக்கூடாது அந்த அரச பதவியில் அன்றைய தினம் நாங்கள் அந்த நொமினேஷன் செய்யும் போது அவை அரச பதவியில் இருந்திருக்கிறார் ஆகவே அரச பதவியில் இருந்தால் இவர் வந்து அந்த நொமினேஷன் தாக்கல் செய்தது பிழை ஆகவே அவரை எம்பி பதவியிலிருந்து நீக்குமாறும் அடுத்த ஆள் யாரு கௌசல்யா நரேந்திரன் அவரை போடுமாறு தான் அந்த வழக்குகள் போட பட்டது அதுல வந்து கோர்ட் ஆஃப் அப்பீல் மேல் நீதிமன்றத்தில் கோர்ட் ஆஃப் அப்பீல் போடப்பட்டது நான் முழு விடயங்களையும் சொல்கிறேன் நாங்கள் வடிவாக கேட்கணும் ஸோ இன்றைய தினம் காலை ஒன்பது எட்டரைக்கு நான் ஒரு லைவ் போட்டு போன அன்றை பாராளுமன்றம் சாரி பாராளுமன்றம் இல்லை நீதிமன்றம் போகிறேன் என்று நீதிமன்றம் போய் வாகனத்தை ஸ்டாப் பண்ணிவிட்டு இன்றைக்கு நான் போயிருந்தேன் அப்போது என்னுடைய லோயர் அவர்கள் மூன்று பேர் வந்திருந்தவர்கள் அந்த மூன்று பேரும் வந்து வெரி ஸ்ட்ராங்காக இருந்தவர்கள் இந்த விடயத்தில் நாங்கள் எங்கள் வி ஆல்ரெடி ஒன் டாக்டர் ஸோ டோன்ட் வரி லெட் இட் பி என்று சொல்லி அதை போகிற விதத்தில் போகட்டும் நாங்கள் இது எங்களுக்கு சாதகமாக தான் வரும் ஆனால் நான் இதையும் ஏற்கிறதுக்கும் இதனை இதனையும் எந்த முடிவுகளையும் எடுக்கிறதுக்கும் நான் தயாராக இருந்தேன் எனக்கு அந்த எந்த வித்தியாசமும் இருக்கிறது அதில் முக்கியமான திருப்பம் என்னென்றால் ஒன்பதாம் மாதம் இருபத்தாறாம் தேதி நான் ஜெயிலுக்குள்ள போயிருக்கல மூன்று நாள் ஜெயிலில் போய் மூன்று இந்த என்னுடைய நடத்தை பிழையானது என்ன இந்த கடிதம் என்ன கடிதம் அது அன்எக்செப்டபிள் பிஹேவியர் ராமநாதன் அர்ச்சனா என்று சொல்லி எழுதின அந்த கடிதத்தின் அடிப்படையில் இப்போது இங்கே சுகாதார செயலாளராக வீட்டை தான் இதுதான் சொல்றது கர்மாண்டு கர்மா பயங்கர ஆபத்தான சாமான் நாங்கள் விளையாடும் போது ஜோதிச்சு விளையாடணும் சோ கர்மா மிகவும் ஆபத்தான ஒரு சாமான் அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடிதம் அடித்து பதினோராம் மாதம் எலெக்ஷன் முடிஞ்ச ஒரு மேல அவர் இப்போது நாட்டை விட்டு போட்டாங்களோ இல்லாடி அவரை இதுல இருந்து இதுல இருந்து சுகாதார செயலாளர் இருந்து வெளியால அனுப்பிட்டார்கள் பிஜி பாலித மகி பால அவரோட நான் நேர சண்டை பிடிச்சால் நேர சண்டை பிடிச்சா நீங்க வடக்கு வைத்தியசாலையில கொண்டு தாருங்கள் இல்ல மானசபா வைத்தியசாலை கொண்டு தாருங்கள் இல்ல உங்களை விட எனக்கு குவாலிஃபிகேஷன் கூட நேர சொன்னால் அது இருந்துட்டே போகட்டும் அப்ப அவர் சொன்னார் குவாலிபிகேஷன் இங்க முக்கியம் இல்ல எக்ஸ்பீரியன்ஸுக்கு தான் இங்க வேலை கிடைக்கும் என்று சொல்லி அப்ப இந்த நாட்டுல மெரிட்டோகிரசி என்ற இல்ல யாராவது படிச்சாக்களுக்கு தெரியும் மெரிட்டோகிரசி ஃபேமிலியோகிரசி என்ற இருக்கு மெரிட்டோகிரசி யார் குவாலிஃபைட் பர்சனோ அவரை தான் உயர் பதவிகளுக்கு போறது இங்க அப்படி இல்லை இங்க மாமா சித்தப்பா இந்த எம்பி மேருக்கு தெரிஞ்சாக்களை விட்டு தனி போடுறது ஸோ விடியத்துக்கு வருவோம் ஸோ அவர் என்னை ஒன்பதாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இன்டடி பண்ணியிருந்தார் ஒன்பதாம் மாதம் இன்டடி அந்த ஒரு விடியத்தை மக்களை சொல்லாத ஒரு விடியத்தை நான் சொல்லிதான் ஆகணும் ஒன்பதாம் மாதம் என்னை இன்டடி பண்ணியிருந்த கடிதம் இங்கே அனுப்பப்பட்டிருக்கிறேன் இதுதான் அந்த கடிதம் அந்த கடிதத்தினுடைய தமிழாக்கமும் என்னட இருக்கிறது இந்த கடிதம் தான் ஒன்பதாம் மாதம் என்னை இன்டடிக் பண்ணின அந்த கடிதம் அதை நான் உங்களுக்கு அதற்கு பிறகு நான் நினைக்கிறேன் சுகாதார ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி அதை விட ஒன்பதாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றடி பண்ணப்பட்டிருக்கணும் கடிதங்கள் எழுதப்பட்டு சுகாதார அமைச்சால திருப்பவும் அப்ப இருந்த இப்ப இருக்கிற சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச என்னுடைய நண்பர் தானே சோ அவரிடம் போய் அவருடைய சுகாதார அமைச்சர் பெரிய பிழையோண்டு இருக்கிறது அவர் இதை பாராளுமன்றத்தில் கதைக்க போறோம் கேட்டபோது அடி ஆள விடுறாப்பா நான் உனக்கு அந்த கடிதத்தை தரலாம் ஏனென்றால் அது எங்களுடைய சுகாதார அமைச்சு தான் பிழைப்பட்டு இருக்கிறது அதுக்கு மேலதிமா சொல்லவில்லை என்று சொல்லி மூன்று கடிதங்கள் தந்திருக்கிறார்கள் அந்த கடிதமும் நீதிமன்றத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதுல எந்த சந்தேகமும் இல்லை அந்த மூன்று கடிதங்களும் நீதிமன்றத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது சோ அவர்கள் இன்றைய தினம் அந்த போட்ட விடயம் என்னென்றால் லிமிடெட் ஒப்ஜெக்ஷன் அதாவது வந்து நாங்கள் அவர்கள் அப்படி போ வழக்கே போட முடியாது என்பதற்குரிய ஒப்ஜெக்ஷனை அங்கே போட்டிருந்தோம் போட்டிருந்த போது அந்த அதிலே நாங்கள் சொல்லியிருந்த விடயம் இவர்கள் போட்ட வழக்கு வந்து நான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு விண்ணப்பிக்கின்ற போது நொமினேஷன் செய்யும் போது நான் ஒரு சாதாரணமாக அரசு ஊழியராக இருந்ததால் தகுதி இல்லாத ஒருவன் டிஸ்குவாலிபிகேஷன் ஆனால் இவர் போடப்பட்டிருக்கார் இதுக்கு போயிருக்கிறார் என்பதுதான் அவர்களுடைய அந்த வழக்கினுடைய அந்த சாராம்சம் ஆனா என்ன பிறகு நான் யாருடைய கதிரையில எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில இப்போ இருந்தேன் வந்திருந்தது இந்த அன்ற வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது இப்போது என்னோட மைக் நிப்பாட்டப்பட்டது அப்படி சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத விடயங்கள் எல்லாத்தையும் அவர்கள் அந்த வழக்கோடு நினைச்சிருந்தால் நீதிபதியின் கவனத்துக்கு நீதிபதியின் கவனத்துக்கு இவர்கள் வழக்கோடு இணைச்சிருந்த போது எங்களுடைய வெரி அலர்ட அவர்கள் மிகவும் சிறப்பாக வேலை சேர்ந்தாங்க அவருடைய கேட்ட கூட கொடுப்போம் கடன் நிக்குது அப்படித்தான் இப்படியான சிங்கள லோயஸ்ல தான் கூட நான் தமிழ் லோயஸ்ல இல்ல சிங்கள லோயஸ்ல தான் கூட பார்க்கறான் அவர்கள் போதுமே இந்த முதுகுல குத்துற பழக்கம் சிங்கள மக்களுக்கு இல்ல முதுகுல குத்தமாட்டாங்க எங்களுடைய தமிழாக்கள் மாதிரி தமிழ் லோயஸ்ல எத்தனையோ பேர் நல்லாக்கள் இருக்கணும் நான் இல்லையுன்னு சொல்லிடல தமிழ் லோயஸ் இல்ல தமிழ் மக்களுக்கென்னு ஒரு குணம் ஒன்று இருக்கு முதுகுல கருணா பிள்ளையான் அப்படி முதுகுல குத்துற வழக்க பழக்கங்கள் ஒன்று இருக்குது அவர்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அவர்கள் மிக கண்ணியமாக தங்களுடைய சம்பளத்துக்குரிய வேலை மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள் இல்ல அந்த அடிஷனல் டாக்குமெண்ட் ஜாயின் பண்றதாக இருந்தால் அந்த அடிஷனல் டாக்குமெண்ட்டுக்கும் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு மேலதிகமாக டைம் தர வேண்டும் என்று கேட்டு தான் மோஷன் பாஸ் பண்ணப்பட்டது எங்களால தான் நாங்கள் தான் அந்த மோஷன் பாஸ் பண்ணாங்க சோ மோஷனுக்கு டேட் கேட்டு இன்றைய தினம் பாஸ் பட்ட போது அங்கால இருக்கிற சட்டத்தரணி எழும்பி சொன்னார்கள் இல்லை அது ரிலவெண்ட் வழக்குக்கு ரிலவெண்ட் என்று சொன்னார்கள் அப்போது நாங்க சொன்னோம் ரிலவெண்டாக இருந்தால் அந்த போட்ட வழக்குன்ற கோர்ஸ் ஆர்டிகல் நம்பர் சிக்ஸ்டி டூ செக்ஷன் சிக்ஸ்டி டூ படித்து போட்ட வழக்கின்படியே இவர்கள் பிழையாக அந்த வழக்கையே திசை திருப்புற மாதிரி வேற கன்செப்ட் கொண்டு போற மாதிரி இந்த டாக்குமெண்ட் ஜாயின் பண்ணிக்கிறார்கள் ஆகவே அந்த டாக்குமெண்டை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று எங்களுடைய நீதிபதியோட எங்களுடைய சட்டத்தரணிகள் மிகவும் தெளிவான ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள் அந்த வாதத்தின் பின்னர் அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி நீதிபதிகள் இரண்டு பேர் வந்திருந்தவர்கள் அவர்கள் கேட்டார்கள் இது ஏற்றுக்கொள்ளலாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை உங்களுக்கு ஆனால் இன்னொரு டைம் ஒன்று தெரியலாது இந்த தேவையில்லாம எனக்ஸ் பண்ணப்பட்ட டாக்குமெண்ட் குரிய பதில வந்து தர ஒன்றும் தராது ஆகவே ஒரு ஆப்ஷன் இருக்கிறது இந்த எக்ஸ்ட்ராவா அனக்ட் பண்ணின எல்லாத்தையுமே நீங்கள் திருப்பி வாபஸ் வாண்டுகிறீர்களா இதை அந்த வழக்கிற்கு ரிலவென்ட் இல்லை இர்ரிலவென்ட் என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா என்று கேட்டிருந்தார்கள் நீதிபதி அவர்கள் இரண்டு பேருமே கேட்டிருந்த போது ஒரு நீண்ட அடிபாடு ஒன்று நடந்தது அதாவது வாத பிரதிவாதங்கள் நாங்கள் அதுக்கு சார்பா நீங்கள் சமர்ப்பிக்கிறது இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையன்னு எங்களுடைய நீதிபதி எங்களுடைய சொன்னார் ஆனால் அப்படி சார்பா ஒன்றை சமர்சிட்டு அதுக்குரிய பதிலங்களுக்கு இல்லையென்ற சொன்னார் அது சார்பா நீங்கள் சமர்ப்பித்தது நாங்கள் எங்களுடைய பதிலை அதாவது நீங்கள் கம்ப்ளைன்ட் போட்டிருக்கீங்க அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்குரிய ரிப்ளை கொடுத்துருக்கோம் அதுக்கு பிறகு அனக்ஸ் பண்ணியிருக்கீங்க அனக்ஸ் பண்ணினால் எங்களுக்கு திருப்பி அந்த அனக்ஸ் பண்ணக்கூடிய வேண்டிய பதை சொல்றதுக்கு டைம் தேவை இப்போ நீங்கள் டிசைட் பண்ண வேணும் whether நீங்க அந்த அட் பண்ணின ડોக்குமெண்ட்ஸ் இந்த வழக்குக்கு ரிலேண்டா இல்லையா என்பதை நீங்கள் டிசைட் பண்ண வேணும் அப்படி வியாள சொல்லியிருக்கேன் அது அவர்களாக ஒத்துக்கொண்டார் அது அது இர்ரிலவண்டா சொன்னால் அதை ஜஸ்டே தீர்மானிக்கட்டும் இர்ரிலவண்டா அதை விடுவோம் அப்படின்னு சொன்னோம் இல்லை அது இர்ரிலவண்டா இலவண்டான ரெக்கார்ட் பண்ணப்படும் ரெக்கார்ட் பண்ணுவதற்காக வாதாடினார்கள் அப்போது அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் இல்லாத இர்ரிலவன்ஸ் அதாவது சம்பந்தம் இல்லாதது ரிலவன்டா சம்பந்தமானது இர்ரிலவன்ஸ் ஸோ அது சம்பந்தம் இல்லாதது சம்பந்தம் இல்லாத காரணமாக அவற்றை இந்த வழக்கில் வந்து நீதிபதி அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரதுக்கு நாங்கள் எடுக்கவில்லை நாங்கள் கேட்கவில்லை என்ற அப்போ ஜட்ஜ் கேட்டார் அதை ரெக்கார்ட் பண்ணுகிறீர்களா நீங்கள் அதை நான் ரெப்போ ரெக்கார்ட் பண்ணி எழுதி வைப்பேன் நாளைக்கு நீங்கள் சொல்லக்கூடாது கொடுத்த டாக்குமெண்ட்டையும் பாருங்கோ அதில் அந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது இதில் பேப்பரில் இந்த விஷயம் பேப்பரில் ஆயிரம் விடியங்கள் மாறி மாறி எழுதுகிறோம் ஆகவே அதிலே நான் நினைக்கிறேன் அந்த எங்களுடைய எதிர்கட்சித் அவருடைய கதிரையில் இருந்தது தவிர இந்த என்னுடைய திட்டமிட்ட ரீதியில் விமல் ராத் நாயக்கை என் மீது குற்றம் சாட்டி என்னுடைய உள்ளூராட்சி சேர்தல் இந்த அடிப்படையில் பத்து நாள் என்னுடைய இவர் பாராளுமன்றத்திலையும் குழப்பவாதியாக இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி கேட்பதற்காக தான் அதை நீங்கள் நினைச்ச மாதிரி எல்லாம் அற்பணையில் ஆகவே அதை இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லை என்பதை இந்த இதில் ரெக்கார்ட் பண்ணுகிறோம் என்று நீதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார்கள் அதன்போது அவர்கள் ஒத்துக்கொண்டு அந்த வழக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அதனுடைய ட்ரையல் ஏழாம் மாதம் இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது அடுத்த மாதம் ஆறாம் தேதிக்கும் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது சுவாதார மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் நான் தான் பாராளுமன்ற ஒரு காலத்துல நான்தான் எம்எஸ் எஸ் நான்தான் எம் எஸ் வீடியோ போட்டுங்க எம்பி ஆகினார்கள் இப்ப திருப்பி நான் தான் எம்பி நான் தான் எம்பி சொல்லி வீடியோ போட்டு இன்னைக்கு கடைசியா என்ன தாக்க போறாங்களோ தெரியும் ஆனால் எனக்காக செய்து கொண்டே என்னுடைய தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உண்மையா மனசில் இருந்து நான் சொல்றேன் உங்களுக்கு மிகவும் பெரிய நன்றி ஒரே ஒரு விடயத்தை நான் தெள்ளத் தெளிவா சொல்றேன் நான் என்னென்றால் ஊழல்வாதிகளுக்கு எதிராக இந்த நாட்டுல போராடுறது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு சிஸ்டத்துக்கு எதிராக ஒரு தனி மனிதன் நின்று போராடுகிறான் எனக்கு உயிருக்கு பயமில்லை என்னுடைய ஜொப்புக்கும் பயமில்லை நான் எடுத்த கால பின் கூடாது என்பதற்காக நான் எதுவுமே பின்வாங்காமல் போராடி கொண்டிருக்கேன் இதுல விமர்சனம் செய்கிறார்கள் சற்று ஜோசியங்கள் ஒருவர் மனிதனுடைய மனதை நீங்கள் எவ்வளவு கஷ்டப்படுத்தி புண்படுத்துகிறீர்கள் ஆனால் இதே தமிழ் தமிழ் பாக்ஸ் குளரத்தான் போகுது இதே வன்னி மனிதன் என்றால் அவர்களுடைய பிசினஸ் விசாரி போயிட்டு நான் அவர்கள் வந்து காசு அடிக்கிறார்கள் என்ற விஷயத்தை சொல்லிட்டேன் ஆகவே இப்ப குளர்றது கத்துறது குளர்றது குளறிட்டு கத்துறது கத்தி போட்டு குளர்றது திருப்பி நேற்று பார்த்து முப்பத்தொண்டு நாற்பது தான் அவர்களுடைய டிக்டாக்ல நான் போஸ்ட் ஒன்று போட்டேன் முப்பத்தொண்டு பேர் தான் நிக்கிறீர்கள் திருப்பி பார்த்தா நாற்பத்தி ரெண்டா போய் நிக்குது அதையும் தாண்டி என்ன உண்மையாவே மனசால விரும்புற உண்மையாகவே ஒரு விஷயங்கள்ல நீதி இருக்கணும் நியாயம் இருக்கணும் எங்களுடைய மனசுல சின்னல்ல இருந்து எங்களுடைய பாட புத்தகங்கள்ல இருந்து உங்களுடைய மனசுல இருந்து நாங்கள் விரும்புற விடியோம் ஆனா ஜதார்த்த வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நீதியா இருக்கலாம் நியாயமா இருக்க இருக்கலாம்ன்றது பயங்கரமான கேள்விக்குறி உங்களுக்கே தெரியும் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஜதார்த்தவாதி ஆகவே நான் சொல்ற விடயம் ஒருவனை பாதிக்காம என்ன அநியாயம் நடந்தாலும் எனக்கு அது பிரச்சனை ஒரு உயிர் ஒரு கட்டிரும்பு பாதிக்காம ஒரு ஆள் காப்பாற்றப்பட்டால் சட்டங்களுக்கு இல்லையோ அங்காலயோ எங்காலயோ சட்டத்தின் ஓட்டைகளை பாவிச்சு ஒரு ஆள் காப்பாற்றப்பட்டால் எனக்கு அது பிரச்சனை ஆயிடும் ஆனால் ஒரு நோயாளி வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கே இல்ல வெளியோட வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கேன் இங்க போன்ல இருந்து காய்ச்சி கொண்டு செட் பண்ணி கொண்டு வேற விருப்ப பிரச்சனை அவ்வளவுதான் என்னுடைய பிரச்சனையாக இருந்தது பேஷண்ட் வந்து லைன்ல இருக்கிறது மறந்து எடுத்துட்டு போக மாட்டா அந்த பேஷண்ட் பேர் பார்த்துட்டு நீ போய் கேண்டீன் சாப்பிடு இப்போ தலைவிழா இப்போ தலைவிழா நில் இப்ப போய்விட்ட ரூம்ல ஐ டோன் கேர் என்னோட பிரச்சனை சேவைகள் ஒழுங்கா நடந்தாட அப்போ அவர் இல்லை அது எல்லாரும் அப்படிதான் எல்லாருமே அப்படி எட்டு மணியில் போய் எப்படியோ கதிரையில் பின்ன நானும் அப்படி இருக்கேன்மா இல்லை மனுஷருக்கு அன்றாட தேவை இருக்கும் கோளுகள் வரும் வீட்டில் பிள்ளைகளை ஏற்றி கொண்டே இப்போ நீதிமன்றங்கள் வேலை ரெஜிஸ்டர் ஆக வேலை ரெஜிஸ்டர் ஆக வேலை ஆக பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வர வேண்டிய தேவை இருக்குது ஆனால் அப்படி போய் இப்போ நான் ஒரு வைத்தியசார அதிகாரியாக நான் பிள்ளையை ஏற்றி கொண்டே விடையில நான் சொல்லியிருப்பேன் அரை மாதிரியாக நான் ஹாஸ்பிட்டல் இல்லை நான் வெளியே போறேன் மகன் ஏத்திட்டு வரதுக்கு ஆனா அந்த டைமில் இதான் ஒரு இஷ்யூன்னு சொன்னால் சீனியம் ஒரு ஆளுக்கு அப்படி ஹாஸ்பிட்டல் இருக்கிறேமோ மற்ற அவருக்கு கவர் அப் நான் வரும் வரைக்கும் அவருக்கு ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும் அந்த ஒரு பொறுப்புணர்ச்சி கொண்டு யாருக்கு தான் இருக்கும் அதோட என்னோடய சொல்லுறேன் ஆறாம் மாதம் இருபத்தாறாம் தேதி இந்த வழக்கு இந்த ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி அதுக்கு அடுத்த தவணை போடப்பட்டு இருக்கிறது இந்த ஆறு ரெண்டும் ஏழு ஆறு இருபத்தாறும் ஏழு ரெண்டு இந்த ரெண்டு நாட்களும் தான் அந்த இனியாவே இந்த லிமிடெட் அப்செக்ஷன் இப்படியே வழக்கு எழுபட்டு கொண்டு போக உங்களுக்கு தெரியும் சொல்லுறேன் நான் நான் இந்த தடவை மாகாண சபை உறுப்பினராக வந்தா ஆனா ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு யாழ்ப்பாணத்தில் அப்படியே அடியில இருந்த நுனிவரைக்கும் தூக்கி வச்சுட்டு தான் போயணும் அது எந்த வைத்தியசாலையா இருக்கட்டும் எந்த உள்ளூராட்சி நிறுவனங்களா இருக்கலாம் இந்த உள்ளூராட்சி சபையா இருக்கலாம் எந்த உங்களுக்கு ஊழலை உண்மையா ஒழிக்கணும் வடக்கு மாநிலத்தில் பொலிசார்ல இருந்து பொலிசார்ல இருந்து ஊழல் நடக்க கூடாண்டு நீங்க நினைப்பீர்களாக இருந்தா உங்களுக்கு உண்மையான ஊழலை ஒழிக்கிறவனா இருந்தால் நீங்கள் என்ன இந்த மாகாண சபையில எனக்கோ அதோட என் சார்பாக நிக்கிற நீதிபதி என்னோட என்னுடைய தலைவராக நிக்கிற நீதிபதி அவர்களுக்கோ நீங்க சப்போர்ட் கொடுங்க உங்களுக்கு வைத்தியசாலையில சித்தாபுரம் டாக்டர் பண்ண எனக்கு கோல்பானு சொல்ல போறீங்க நேற்றைய தினம் எனக்கு ஒரு கோலுண்டு வந்தது யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில பதினெட்டாம் ஓட்ல எங்கேயோ அர்ப்பித் பண்ணின நேரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை பாக்கியில பேஷன்ட் டெத்தோ ஏதோ சொல்லி கோல் ஒன்று வந்தது நான் அந்த கோலை ஆன்சர் பண்ணினா நான் அதுல அதுல பெருமளவில் கன்சன்ட்ரேட் பண்ணல என்னென்றால் நான் வேற ஒரு வேலையால் என்றே அந்த தம்பிக்கு நான் திருப்பி எடுக்கிறேன் கன்சன்ட்ரேட் பண்ணல என்னென்றால் அதே ஒரு ஒரு சத்திய கடாசி எழுதி ஒரு வழக்கா போட்டு தாரன் வழக்கன் போராடுவோம் வெல்லுவோம் என்று கேட்டால் யாருமே வாரத்துக்கு தயாராக இல்லை எல்லார பொறுத்த வரைக்கும் ஒரு இது வரைக்கும் பாலிமெண்ட்ல கதை கொண்டு மட்டும் குசும்பா ஆராய்ட்டு இப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி அப்படி குசும்புத்தனமாக அரசியல் செய்யலாது நீங்க துணிஞ்சு போராடுறதுக்கு ரெடியா இருந்தா நாளைக்கு உங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் காசு பாதிக்கப்பட்ட பல தந்தவன இன்றே முதுகுல குத்தாம இருந்தா நீங்க என்ன செய்யணும் சத்திய கடாசி எழுதி எனக்கு தரணும் இப்படி இப்படி இந்த வழக்குகள் கேட்கப்பட்டிருக்கிறேன் சொல்லி சத்திய கடாசியில் எழுதி நீங்கள் இப்படி இப்படிதான் பிரச்சனை நான் அதுக்கு சம்பந்தப்பட்டால்தான் நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் எல்லா ஏழாம் மாதம் இருபத்தோராம் இருந்து என்ன தில்லி தில்லத்தி திலத்தி கடிதம் தந்துட்டு இப்ப இல்ல நான் அது வந்து ஜனாதிபதி அதை பார்த்துக் என்று சொன்னால் நீதிமன்ற வழக்குகளுக்கு தெரியறது நாங்கள் தானே நீதிமன்ற வழக்குகளை மோம் கொட்டுறது உங்களுடைய கதையில கேட்டு உங்களுக்காக போராடி என்னுடைய வேலையும் இல்லாம போய் கடைசியாக வழக்குகளையும் செத்துட்டு பிச்சை எடுத்துக்கொண்டு இந்த வழக்குகளுக்கு ஒவ்வொரு நாளும் அலைஞ்சு தெரிகிறது எனக்காண்டியா என்னுடைய தனிப்பட்ட லாபத்துக்காண்டியா நான் நீதி நேர்மண நியாயத்துக்காக போராடின போது ஆருக்காக போராடினா சேர்த்து சிந்தியோ என்னுடைய சுய லாபத்துக்காகவும் எனக்கு கார் வேண்டும் என்னுடைய கார் கண்ணாடி பொது உடைந்தும் போயிருக்கிறது இப்பவும் என்னன்னு திருத்தவில்லை சோ என்னுடைய சுய லாபங்களுக்காகவும் என்னுடைய என்னுடைய பெனிஃபிட்டுக்காகவும் ஒரு எம்பியா இருக்கோம் பண்றதுக்காக நான் ஒரு நாளுமே உலக காலம் அரசியல நின்றுப்பேனியா உலகம் அரசு

இருந்தால் இந்த படியத்தை யாருமே கையில் எடுக்க போறதில்லை எடுத்த நாடகம் வேலை இல்லாம போகும் நான் என்னுடைய வேலை இல்லாம போனோம் ஆனா நான் இப்போ உங்களுக்கு மக்களுக்காக போராடுறேன் என்னுடைய சம்பளம் இல்லாம போகும் சாப்பிடுங்க கல்லு நடு திட்டுவானுகள் வழக்கல் காசு வேண்டி நொமினேஷன் காசு வேண்டி கொடுத்தா நான் ஏதோ கார் வேண்டிட்டேன் அப்படி இந்த கார் நான் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆமாட்ட ஒரு டாக்டர் இருக்க வேணும் கார் இப்ப நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பிரைவேட்ல உழைச்சிருந்தால் இப்ப ஒரு சிஆர்வியோ இல்லாடி ஒரு ஒரு டிஃபெண்டரோ வேண்டி இருக்க வேண்டியார் ஆனால் பேங்க்லயும் காசு இல்ல அறுபத்தாறு லட்சம் முப்பது லோன்ல இருக்குது நான் உழைச்சி சாப்பிடும்னு நான் சனத்தின் ரத்தத்தை குடிச்சு செனம் வந்து நொண்டி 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 வந்து எழுநூட்டம் தந்துட்டு போகும் அதில் பெட்ரோல் அடிச்சுட்டு போறாள் நான் இல்லை உங்களுக்கு அதை ஏன் விளங்கு இல்லை என்று விளங்கு இல்லை ஆனால் எங்களுடைய மக்கள் என்னடா இந்த அரசியல் அறிவை வந்து கிளிநொச்சியிலேயோ முள்ளதீவில இருக்கிற பாமர மக்களை கொண்டு போய் சேர்க்க வேணும் அந்த வந்து இந்த வீடியோ தான் நேரம் நான் வந்தா தான் மானசபை ஒழுங்கா நடக்கும் நீங்க நினைச்சா யாழ்ப்பாணத்து தண்ணி என்ன ஒரு அம்பது வருஷம் கழிச்சது மறுபடியும் தண்ணி இல்லாம இருக்கீங்க இல்ல உங்களுடைய அடுத்தடுத்த பரம்பரை மறுபடியும் தண்ணி இருக்கேங்க இல்ல அந்த நேரம் அவனை விட்டு நான் அடிச்சு சொல்றேன்னு உங்களுக்கு ஜாழ்ப்பாணத்துல அது கிளிநொச்சி மக்கள் என்னோட கோவிச்சாலும் பரவாயில்ல கிளிநொச்சி மக்கள் வந்து சுமந்திரனுக்காருக்கு ஸ்ரீதரனுக்கு போய் வாக்கு போட்டாலும் பரவாயில்லை இன்னும் தான் பரவாயில்ல நான் அடிச்சு சொல்றேன் கிளிநொச்சியில இருந்து இரண்டு மாடுகள் இருந்து தொண்டை நேரடியாக கொண்டு வரப்படும் ஜாழ்ப்பாணத்துக்கு ஒவ்வொரு முறையும் மில்லியன் கணக்கில் காசு வேர்ல்ட் பேங்க் தந்து அவ்வளவு திரும்பி போய் கொண்டிருக்கிறது அதை பற்றி சிறுதரனை காக்கிற இல்ல சிறுதரனை பொறுத்த வரைக்கும் கிளிநொச்சி வாக்கள் அப்படியே இருக்கணும் ஆகவே அங்க இருக்கிற மக்களை கிளிநொச்சியில இருக்கிற யாரோட அண்ணா இருக்கிற கிளிநொச்சியில சோ இந்த அண்ணாவுக்கு தண்ணி இல்லாம நான் ஜாழ்ப்பாணத்துக்கு தண்ணி எடுப்பேனும் ஒரு நாளும் எடுக்க போறோம் இல்ல அல்லது ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி என்று சொல்றாங்களோ வேற காசு இருக்கா இல்ல ஆகவே தண்ணி திருப்பி இரண்டாம் ஆண்டு உள்ள வந்து முப்பத்தேழு அடி முப்பத்தி ரெண்டு அடியில இருந்தது முப்பத்தேழு அடி வரைக்கும் கூட்டி வந்து முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தேழு அந்த ரெண்டு அடி தண்ணி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு காணும் சாதாரணமாக வயலுக்கு மூன்றடியில இருந்து அஞ்சு அடி போற தண்ணி காணும் வயலுக்கு இறக்கி இவங்க அஞ்சு அடியில இருந்து ஏழு அடி தண்ணி மேலதிகமா இருக்கிறாலும் இன்னும் இரண்டாம் அடியில இருந்து திறந்து விடுறாங்க அதை விட உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலை எல்லாத்தையுமே தெரியும் வைத்தியர்கள் அங்க நிக்கிறார்களா வேலை இருக்கிறார்கள் இப்ப வைத்தியர்கள் எனக்கு எதிராக கிளம்புவார்கள் பெரிய ஒரு பெரும் பொறும் பெரு ஒரு பெண்ணம் பெரிய ஒரு கேம்பிங் ஒன்றே செய்வார்கள் இவன் ஒரு முதலமைச்சராக வந்தா நாங்கள் இங்க வேலை இயலாது மாகாண முதலமைச்சராக வருவானா இருந்தால் எட்டுல இருந்து நாலு மட்டும் இல்லையா ஒவ்வொரு டைம் எழுதுகிற நாட்கள் இப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு திட்ட தெளிவா சொல்றேன் இந்த வீடியோவில் நான் அந்த வழக்கு போய் ஒரு விரக்தியோட நான் கதைக்கிறேன் மாகாண சபையினுடைய கையில வருமா இருந்தால் ஒவ்வொரு டைம் எழுதுகிற நாட்கள நேரங்களில் கூட டாக்டர்ஸ் மேர் வந்து ஹாஸ்பிட்டல் நிப்பினான் கள்ள ஓவர் டைம் எழுதல இந்த வரைக்கும் நான் சொல்றேன் எழுதுல ஒவ்வொரு ஓவர் டைம் கல்ல ஓவர் டைம் டியூட்டி அவர்ஸ்ல நிக்கிறீங்க இல்ல ஓவர் டைம் நீங்க எங்க நிக்கிறீங்க ஹாஸ்பிடல் சிசிடி எடுத்து பாப்போம் ஆனா ஒன்ற சொல்றேன் வைத்தியர்களுடைய சம்பளத்தை கூட்டுறதுக்கு நான் நூறு வித வழி பார்ப்பேன் மாகாண சபையில் இயங்குற வைத்தியர்களுடைய சம்பளம் சண்டகா லட்சமா இருக்காது அதை அஞ்சு லட்சமா கூட்டி தருவேன் ஓவர் டைம் கள்ளமா எழுதி கள்ள காசுல தான் அவங்க உழைக்க வேணும் அந்த அப்படியே ஒரு நிலம வைத்தியர்களை கொண்டே விட்டுருக்கலாம் இந்த அரசாங்கம் ஓ டைம் கொண்டு சைன் பண்றது ஓ டைம் இப்ப எழுதுறது எட்டு மணிக்கு வைத்தியர் வேறு வேறு நாலு மணி மணிக்கும் வைத்தியர் வேலை ஓ டைம் எழுதுறது விடிய ஆறு மணிக்கே வந்துட்டேன்ட்டு பொய் எழுதுறது பின்னரம் நாலுல இருந்து ஆறு மணிக்கு எக்ஸ்ட்ரா நிக்கிறான் போய் எழுதுறது எந்த வைத்தியர் நாலு மணிக்கு போய் வைத்தியசால நிக்கிறான்னு சொல்லுவோம் ஆனால் முழு பேருடைய ஓவர் டைம் எழுதப்படுகிற அது ஏனண்டா சம்பளம் இல்லாதால ஓவர் டைம் எழுத சொல்லி அரசாங்கம் சொல்லுது அதை தான் நம்ம எழுதுறான் நானூறு வைத்தியரா இருந்தா நானும் ஓவர் டைம் எழுதினா நான் நான் முழு நாட்கள் குவார்டர்ஸுக்குள்ள இருந்தேன் அந்த வைத்தியசாலை வைத்தியசால பிரிமிசுக்குள்ள இருந்தோட்டு நீங்க எழுதலாம் நான் குவார்டர்ஸ் வைத்தியசாலை நேரம் பிடிஆர்டி போர்டுக்கு நேரம் முன்னாள் இதே

அது உங்களுக்கு தனி பண்ணி தெரியும் ஒரு ஹவுஸ் ஆஃபீஸர் போய்க்கொண்டு கேட்கல அந்த பண்ணி வந்து அடிச்சு தண்டா அந்த காட்டுக்களால் ஒரு பத்தே கிலோ போய் தான் அவங்க குவார்டர்ஸ்க்கு போகணும் அடிச்சுன்னா அந்த பொம்பளை பிள்ளை கண்டா அடிச்சிருந்தா முழங்காலோட இல்லாமல் போயிருக்கு ஸோ அந்த பண்டி அண்டையை போட்டுனாங்கண்ணா போட்டு அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்டு எல்லாரும் வெட்டி தொண்டை கொண்டு போகணும் சொல்லி இல்லை என்ன அந்த நேரம் கோவிட் நேரம் ஒருத்தடையும் சாப்பாடு இல்லை விழுந்து கும்பிட்டாங்க என்ன ஏன் டாக்டர் எங்கன்ன விழா கரநாளைக்கு பிறகு பிள்ளை ஒரு மச்சத்தை சாப்பிடுதுன்னு சொல்லி அந்த பண்டி கொண்டு அந்த செக்யூரிட்டி கார்டு வேலை செய்ய செக்யூரிட்டி கார்டு எல்லாருக்குமே நான் எடுக்கல எல்லாருக்குமே பிரிச்சு கொடுத்தேன் அதுக்கு பிறகு டெய்லி டாக்டர் ஒரே டெய்லி பண்டி அதுக்கு அங்கே மெடிக்கல் ஃபேக்கல்டிகள இருக்கிற மைக்ரோபாலஜி பில்டிங் பின்பக்கத்தால வார பண்டி அப்படியே குவாட்டர்ஸ்களால இறங்கி நேர ஓபிடியில போய் ஓபி ல இருக்கிற அந்த புண்ணுகள்ல இருந்து அஹ் அந்த கழிவுகள் எல்லாத்தையும் மாதிரி தானே தான் போய் திண்டு வந்துடும் அவரை ஒரு நாள் ஒரு பண்டி கொண்டு போட்டு அதுக்கு பிறகு அந்த இது எல்லாத்தையும் அடச்சி செய்தேன் ஏனென்றால் அத தான் நான் திரும்ப சொல்றேன் சோ நான் முழு நேரம் வைத்தியசாலையில இருக்கிறேன் நான் இரவு வகையிலலாம் இருக்கேன் எனக்கு என்ன இருபத்தி நாலு அவசுக்கு ஓ டைம் தந்திருக்கோம் இருபத்தி நாலு அவருக்கு ஓ ஓ ஓவர் டைம்ஸ் தந்துருக்கோம் நான் வை இருபதாம் மதியம் வைத்தியசாலையில இருக்கிற ஒரு வைத்தியம் சோ இத நான் எனக்கு உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால் இந்த விடயத்தில் வந்து நான் தெளிவா இருக்கிறேன் மாகாண சபை மாகாண சபை எங்களுக்கு தருமா தரப்படமாக இருந்தால் மாகாண சபை எங்களுக்கு திறப்படமாக இருந்தால் அந்த மாகாண சபையில இருக்கிற வைத்தியசாலை அவ்வளவும் திறம்பட செய்ய வைக்கிற என்னுடைய அது தவிர நான் நினைக்கிறேன் மாகாண சபையில இயங்குகிற பாடசாலையில சற்று ஜோதிச்சு பாருங்கள் தெளிவாக இருக்கிற எல்லாத்தையும் மாதி போடத்தான் போறாங்க அதை மக்கள் தான் தீர்மானிக்கணும் ஆனால் இப்பவும் நான் தான் நம்பி அதே வீடியோ போடு போகின்ற அதே ஞாபகம் சாவச்சேரி வைத்தியசாலை இப்ப ஒன்னா தான் எம்எஸ் இப்ப ஒன்னா தான் வீடியோ போட்டு போது மிகவும் சந்தோஷமா உங்களுக்கு நான் சொல்லுற விடிய இப்ப ஒண்ணு நான் தான் எம்எஸ் இப்போ ஒண்ணா தான் இருவாலத்துல திருப்பி சொல்ல நான் சிஏ வேண்டிய எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு என்னுடைய மக்கள் என்னை அங்க தூக்கி வைப்பார்க்க அடிச்சு செஞ்சுட்டு தான் போவேன் நான் வடக்கு மாகாணத்துல இருக்கிற முழு தெரியும் சில வைத்தியசாலையில் தெள்ள தெளிவாக இருக்கிறது என்னோட எல்லா ரெக்கோஸ்களும் இருக்கிறது என்ன இப்ப பேசாமல் இருக்கிறேன் மாகாண சபை வருமா இருந்தால் சகல வரையும் அடித்து தூக்குவேன் தூக்கி போட்டு வழக்கல் போடப்பட்டு பிரைபரிக்கு போடப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பி போடுறது அடுத்த வேலை செய்வேன் மாகாண சபை மட்டுமல்ல முன்னாள் செயலாளர்கள் அப்படி இப்படி கணக்க ரெக்கார்ட்ஸ்கள் இருக்கிறது என்னட்டு இப்போது நானே நீ என்ன செய்யணும் அன்றகுமார எனக்கு மாதிரி ஃபைல்கள் எடுத்துகிட்டு நான் ஃபைல் எடுத்துக்கிறாள் இல்லை நான் ஃபோன் எடுத்துக்கிறாள் என்னுடைய ஃபோனில் நாலஞ்சு ஃபோனுக்குள்ள மூணு டாக்குமெண்ட்ஸும் என்னிடம் இருக்கிறது திருப்பாவும் சொல்கிறேன் நாங்கள் வார மாகாண ஆனால் என்னுடைய தலைவர் நீதிபதி இளஞ்செலியன் அவர்கள் வர வேற இருந்தால் என்ன சந்தோஷம் சேர நான் ஒரு முதலமைச்சர் ஆக்கி போட்டு நான் சாதாரணமான ஒரு மாகாண சபை எம்பியாக இருந்தே நான் முழுக்கணும் ஒரு சுகாதார அமைச்சர் பொறுப்பு எடுத்தால் கூட நான் முழுப்பதை மாற்றி காட்டுவேன் அதுவரைக்கும் பார்ப்போம் சந்தோஷமான விடயம் என்னை ஆதரித்த எனக்காக மன்றாடின அனைவருக்கும் மிக்க நன்றி தேங்க்யூ சோ மச் டாக்டர்